நம பார்வதி பதையே. வன்தொண்டர் அருளிய தக்கராகம் பண்பதிகம் ஏழாம் திருமுறை இரண்டாவது பதிகம் திருத்துறையூர் அருளியது. மலையார் அருவி திரள் மாமணி உந்தி குலையார கொணந்தற்று ஓர் பெண் வடவால் கலையார் அல்குல் கன்னியராடும் துறையூர் தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. மத்தம் மத யானையின் வெண்மறு புந்தி முத்தம் கொணந்தற்று பெண்ணை வடவால் பத்தர் பயின்றேத்தி பரவும் துறையூர் அத்தா உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. கந்தம் கமல் காரையில் சந்தனம் உந்தி செந்தன் புனல் வந்து இழி பெண்ணை வடவால் மந்தி பழமா நடமாடும் துறையூர் எந்தாய் உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. அரும்பாந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பார கொணந்தற்று ஒரு பெண்ணை வடவால் கரும்பார் மொழி கன்னியராடும் துறையூர் விரும்பா உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. பாடாந்தனமா பலர் பலாக்களும் சாடி நாடார வந்தற்று ஒரு பெண்ணை வடவால் மாடாந்தன மாளிகை சூழும் துறையூர் வேடா உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டார கொணந்தற்றொ பெண்ணை வடவால் கொட்டாட்டோடு பாட்டொடி ஓவா துறையூர் சிட்டா உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. மாதார் மயில் பீலியும் வெண்ணுரை உந்தி தாதார கொணந்தற்றொ பெண்ணை வடவால் போதாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் நாதா உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. கொய்யா மலர் கோங்கொடு வேங்கையும் சாடி செய்யார கொணந்தற்றொ பெண்ணை வடவால் மையார் தடங்கண்ணியராடும் துறையூர் ஐயா உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. விண்ணாந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னார கொணந்தற்றொ பெண்ணை வடவால் பன்னார் மொழி பாவையராடும் துறையூர் அண்ணா உன்னை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. மாவாய் பிளந்தானும் மலர் மிசையானும் ஆவா அவ தேடி திரிந்தல மந்தார் பூவார்ந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுதேத்த படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. சிற்றம்பலம்.